இந்தியாவிலிருந்து பட்ஜெட்டுக்கு ஏற்ற சர்வதேச பயணங்கள் எங்கு செல்ல வேண்டும் மற்றும் என்ன எதிர்பார்க்க வேண்டும்? வீடியோவை தொடங்குவதற்கு முன் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் சகோதரி காதரியா. என்னோட சேனல் பேரு தமிழ் விசா vlogs. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு போனஸ் பாயிண்ட் இருக்கு. வெளிநாட்டு பயணம் என்பது செல்வந்தர்களுக்காக மட்டும்தானா? இல்லை இல்லை. கவனமாக திட்டமிடல், முன்கூட்டியே முன்பதிவு செய்தல் மற்றும் இலக்கு ஆர்வமுள்ள தேர்வுகள் மூலம் இந்திய பயணிகள் பட்ஜெட்டில் மறக்க முடியாத சர்வதேச விடுமுறைகளை அனுபவிக்கலாம். நேபாளம் இந்திய பயணிகளுக்கு மிகவும் மலிவான சர்வதேச இடமாக உள்ளது. விசா தேவைகள் மற்றும் குறைந்த கட்டண பயண விருப்பங்கள் இல்லாமல் காட்மண்டுவின் பழங்கால கோயில்களை ஆராயலாம், இமயமலையில் மலையேற்றம் செய்யலாம் அல்லது பொக்ராவின் ஏரிக்கரையில் ஓய்வெடுக்கலாம். இவை அனைத்தும் ரூபாய் நாற்பதாயிரத்துக்கும் கீழ். அடுத்து இலங்கை. இலங்கை கடற்கரைகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் கலாச்சாரம். ஒரு குறுகிய விமானத்தில் இலங்கை தங்க கடற்கரைகள், பசுமையான மலைப்பகுதிகள் மற்றும் வளமான பாரம்பரியத்தை வழங்குகிறது. கண்ணுக்கினிய கடற்கரை ரயில்கள், அனுராதபுரத்தில் உள்ள பழங்கால இடிபாடுகளை பார்வையிடலாம், சுவையான கடல் உணவுகளை உண்ணலாம். ஒரு வார கால பயண திட்டத்திற்கு ரூபாய் நாற்பதாயிரத்துக்குள் நிர்வகிக்கலாம். அடுத்து தாய்லாந்து. தாய்லாந்து பட்ஜெட் பயணிகளுக்கு விருப்பமானதாக உள்ளது. முக்கிய இந்திய நகரங்களிலிருந்து விமானங்கள் மலிவு விலையில் உள்ளன. மேலும் நீங்கள் ஏராளமான பட்ஜெட் ஹோட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகளை காணலாம். பாங்காக்கில் இரவு வாழ்க்கை, பட்டாயாவின் கடற்கரைகள் மற்றும் ஃபுக்கெட்டின் தீவு அழகை ரூபாய் ஒரு லட்சத்துக்குள் அனுபவிக்க முடியும். அடுத்து வியட்நாம் ஒரு சாதாரண பட்ஜெட்டில் ஆடம்பரமான உணர்வை வழங்குகிறது. ஹெனோயின் பழைய குடியிருப்புகள் முதல் ஹா லாங் விரிகுடாவின் சுண்ணாம்பு பாறைகள் வரை நாடு வரலாறு மற்றும் இயற்கை அழகு நிறைந்தது. தெரு உணவு மலிவானது மற்றும் சுவையானது. மேலும் தங்குமிடங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்றவை. உங்கள் பயணத்திட்டத்தை பொறுத்து ஒரு வார கால பயணத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் எழுபதாயிரம் வரை செலவாகும். இந்தோனேசியா பாலி பட்ஜெட்டில் வெப்பமண்டல ஸ்வர்க்கமாகும். கடற்கரைகள், கோயில்கள் மற்றும் துடிப்பான இரவு வாழ்க்கையை விரும்புவோருக்கு பாலி சரியானதாகும். முன்கூட்டியே முன்பதிவு செய்தால் குரூப் பயணம் மூலம் பாலிக்கு ஒரு பயணத்தை ரூபாய் ஒரு லட்சத்துக்குள் நிர்வகிக்கலாம். கிழக்கும் மேற்கும் சந்திக்கிறது, அதுதான் துருக்கி. அற்புதமான கட்டிடக்கலை, வளமான வரலாறு மற்றும் சுவையான உணவு. ஐரோப்பிய மற்றும் ஆசிய கலாச்சாரங்களின் துருக்கி செல்ல ஸ்மார்ட் பிளானிங் மூலம் ஏழு அல்லது பத்து நாட்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரை ஆகலாம். போனஸ் பாயிண்ட் என்னவென்றால், நேபாளம் செல்ல பாஸ்போர்ட் தேவையில்லை, ஆனால் ஓட்டர் ஐடி கண்டிப்பாக இருக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க தாய்நாடு. ஜெய் ஹிந்த். அல்ல ஹாஃபீஸ்.